வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். முதியோர் மற்றும் விதவை உதவித் தொகைக்கான ஆணையினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார். சைக்கிளில் உலகம் சுற்றும் வாலிபர் மூன்று மாதத்தில் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு முதியோர் மற்றும் விதவை உதவித்தொகைக்கான ஆணையினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன். மேலும் அரசு சார்பில் தரப்படும் உதவித் தொகைகளையும் உடனுக்குடன் பொதுமக்கள் மற்றும் பயனாளிகளுக்கு பெற்றுத் தருகிறார். அந்த வகையில் லாஸ்பேட்டை தொகுதியில் புதிதாக பதிவு செய்த பயனாளிகளுக்கு முதியோர் மற்றும் விதவை உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி லாஸ்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் மற்றும் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் ஆகியோர் பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணையினை வழங்கினர். நிகழ்ச்சியில் துறை இயக்குநர் முத்துமீனா மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற தேசிய அளவிலான முதல் ஜென் ஏஐ ஹேக்கத்தான் துவக்க விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மதகடிப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் தேசிய அளவிலான ஹேக்கத்தான் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நம் நாடு முழுவதிலும் இருந்து பல கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்கள் பெருந்திரளாக பங்கேற்றனர். இந்த ஹேக்கத்தான் நிகழ்வுக்கான துவக்க விழா கல்லூரியில் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் கல்லூரியின் வாழ்த்து கீதங்கள் இசைக்கப்பட்டு துவங்கியது. நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக ஹார்வர்ட் பல்கலைக்கழக தலைமை தரவு விஞ்ஞானி ஜோதி பெரியசாமி கலந்து கொண்டார். மேலும் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாஜலபதி, தேர்வு கட்டுப்பாட்டாளர் ஜெயக்குமார், கல்லூரியின் டீன் அன்புமலர், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை டீன் வேல்முருகன், கல்லூரியின் டீன் அறிவழகர், வேலைவாய்ப்புத்துறை டீன் கைலாசம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். கல்லூரியின் மற்ற துறை தலைவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பெருந்திரளாக பங்கேற்று துவக்க விழாவை சிறப்பித்தனர். தேசிய அளவில் முதன் முறையாக ஏஜென்டிக் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த ஹேக்கத்தான் என்பது ஒரு சிறப்பு முன்னெடுப்பு ஆகும். இந்த ஏஜென்டிக் செயற்கை நுண்ணறிவு ஹேக்கத்தான் நிகழ்விற்கு சிறப்பு லட்சணை மற்றும் இணையதளமும் உருவாக்கப்பட்டு நிகழ்வில் வெளியிடப்பட்டது. தகவல் தொழில்நுட்பத்துறை தலைவர் முனைவர் ராஜு நன்றி உரை கூறினார்.
பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த வாலிபர் ஒருவர் சைக்கிளில் உலகம் முழுவதும் சுற்றி வருகிறார்.
பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் இனோ சூரன் பாரிஸ் நகரில் இருந்து சைக்கிளில் புதுச்சேரி வந்துள்ளார். தனது பெற்றோரின் ஊரான இலங்கையின் ஜாப்னாவிற்கு இவர் சைக்கிளில் செல்லும் பயணத்தை துவக்கினார். மூன்று மாதங்களாக பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து வந்துள்ளார். ஒவ்வொரு நாட்டிலும் மக்களை பார்க்க வேண்டும், அங்கு பின்பற்றும் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இது மெதுவாக சைக்கிளில் சென்றால்தான் முடியும் என்ற நம்பிக்கையில் இவர் பயணத்தை மேற்கொள்கிறார். நாள் ஒன்றுக்கு ஐம்பது முதல் நூறு கிலோமீட்டர் தூரம் வரை பயணித்ததாகவும், அங்கு பழகும் மக்கள் அன்புடன் வீடுகளில் தங்க வைத்து உபசரித்து அனுப்பியதாகவும் இனோசூரன் தெரிவித்தார். தனி ஆளாக செல்வது ஆபத்து என பலர் கூறினாலும் மக்களோடு மக்களாய் இருந்து வருவதாகவும், இந்தியாவுடன் சேர்ந்து பதிமூன்று நாடுகளை கடந்து வந்ததாகவும், போருக்கு பிறகு இலங்கையில் மக்கள் நல்ல நிலைக்கு வர துவங்கிவிட்டனர் என்றும், இதனால் நாட்டையும் பெற்றோரையும் பார்க்கும் ஆர்வத்தில் இலங்கை செல்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
தேசிய மக்கள் மன்றம் சார்பில் விரைவில் மூடப்பட உள்ள பாசிக் நிறுவன ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பு மற்றும் பரிசு தொகையை மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் வழங்கினார்.
தீபாவளி என்றாலே பொதுமக்களுக்கு பட்டாசும் புத்தாடையும் தான் நினைவிற்கு வரும். அப்படிப்பட்ட தீபாவளி திருநாளில் அனைவரும் தீபாவளியை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட வேண்டுமென்று நினைக்கும் தருவாயில் பாசிக் ஊழியர்களுக்கு மட்டும் இடியாய் வந்து விழுந்தது பாசிக் மூடப்படும் எனும் செய்தி. இந்த செய்தியை கேட்ட தருவாயில் இருந்தே இரண்டு வருடமாக சம்பளம் போடாமல் கடும் துயரத்தில் இருந்த பாசிக் ஊழியர்களுக்கு இது மேலும் ஒரு பேரிடியாய் வந்ததை யாரும் மறுக்க முடியாது. புதுச்சேரி அரசு சார்பு நிறுவனமான பாசிக்கை மூட அரசு அறிவிப்பு வெளியிட்டு வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் மூட முடிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பம் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்த தருணத்தில் பாசிக் ஊழியர்கள் அனைவரும் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் வில்லியம்ஸ் ரீகன் ஜான்குமாரை தொடர்பு கொண்டனர். பின்பு அவர் தொலைபேசி மூலம் ஜோஸ் சார்லஸ் மார்டினை தொடர்பு கொண்ட பின் உடனடியாக அவர்களுக்கு ஏதேனும் தீபாவளிக்கான பொருட்களை நாம் தர வேண்டும் என்று ஜோஸ் சார்லஸ் மார்டின் கூறினார். இதனைத் தொடர்ந்து ராமன் திருமண நிலையத்தில் பாசிக் ஊழியர்கள் மற்றும் பதவி நிறைவு ஆன ஊழியர்கள் அனைவருக்கும் ஜேசிஎம் மக்கள் மன்றம் சார்பில் பட்டாசு, ஐந்து கிலோ அரிசி, மூன்று கிலோ சர்க்கரை மற்றும் இருநூறு ரூபாய் காசோலை மக்கள் மன்றத்தின் சார்பாக சுமார் முன்னூற்று ஐம்பது நபர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதனிடையே கடந்த பத்து ஆண்டுகளாக எங்களுக்கு சம்பளம் இல்லாத நிலையில் பல கஷ்டங்களை அனுபவித்து வந்ததாகவும் சார்லஸ் மார்டின் ஐயாவால் இந்த தீபாவளிக்கு சந்தோஷமாக இருக்கிறோம் என்றும் எங்களுக்கு தீபாவளி பரிசு வழங்கிய ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு நன்றி என ஊழியர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசு சார்பில் எந்த ஒரு தீபாவளி பரிசும் வழங்கப்படாத நிலையில் முதல் ஆளாக தங்களுக்கு சார்லஸ் மார்டின் உதவி செய்துள்ளதாகவும் இனிவரும் காலங்களில் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் அவருக்கு மட்டும்தான் என தெரிவித்தனர். பொதுமக்களும் பொருட்களை வாங்கிய பின் ஜோஸ் சார்லஸ் மார்டினை வெகுவாக வாழ்த்தினர். மேலும் அவருக்கு தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனை கொடுத்த பின் மக்கள் மன்ற தலைவர் கூறுகையில், வறுமை நமது தேசிய வியாதி. அந்த தேசிய வியாதியை ஒழிக்க நாமெல்லாம் ஒன்றிணைவோம். இனிவரும் காலங்களில் நம்மால் எந்த அளவு மக்கள் பணி செய்ய முடியுமோ அந்த அளவு மக்கள் பணி செய்வோம் என்று கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், இந்த தீபாவளி பாசிக் ஊழியர்களுக்கு கஷ்டமான தீபாவளி, ஆனால் வரும் காலங்களில் இது எல்லாம் மாறும் என்று நம்புவோம் என்று கூறினார். வீழ்வது நாமாயினும் வெல்வது புதுவையாகட்டும் என்றும் கூறினார்.
மின்துறை தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகி கார்த்திகேயனுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சிவா பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மின்துறை தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகி கார்த்திகேயன் பிறந்தநாள் விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் மாநில கழக அமைப்பாளருமான சிவாவை மின்துறை தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகி கார்த்திகேயன் சந்தித்து பொன்னாடை அணிவித்து இனிப்பு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து பெற்று ஆசி பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், முருகன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கோபி, ஸ்ரீஹரி, கோவிந்தராஜ், காசிநாதன், ரகு, முருகையன், சிலம்பு, வாசு உட்பட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில கழகம் சார்பில் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மேற்கு மாநில கழகம் சார்பில் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. தொகுதி கழக நிர்வாகிகள் நியமனம் மற்றும் வருகின்ற முப்பதாம் தேதி பசும் பொன்னில் நடைபெற இருக்கும் தேவர் குரு பூஜை விழாவில் திரளாக கலந்து கொள்வது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வருகை தந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் மாநில கழக செயலாளர் சேகர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்பு மற்றும் பட்டாசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துணை செயலாளர் கலைவாணி, மாநில அம்மா பேரவை செயலாளர் ராஜா, மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், நெசவாளர் அணி செயலாளர் சிவகுமார், தொகுதி கழக செயலாளர்கள் காண்டீபன், செந்தில் என்கிற குமாரவேல், ரத்தனவேல், ராமச்சந்திரன், அண்ணாமலை மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கதிர்காமம் தொகுதி பாஜக சார்பில் பொதுமக்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி பாஜக சார்பில் தொகுதியில் தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நிகழ்ச்சியானது சுரேஷ் கண்ணா ஏற்பாட்டில் ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள அவரது அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொகுதி நிர்வாகிகளுக்கு பட்டாசு மற்றும் இனிப்பு வழங்கி சுரேஷ் கண்ணா தீபாவளி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக மாநில பொதுச் செயலாளர்கள் மோகன்குமார், லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் முருகன், மாவட்ட பொதுச் செயலாளர் ரமணா சங்கர், ஆனந்த், மாநில, மாவட்ட, அணி, பிரிவு, தொகுதி மற்றும் பூத் நிர்வாகிகள் சுரேஷ் கண்ணாவிற்கு பொன்னாடை அணிவித்து தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
தமிழ் மாமணி கலைமாமணி விருதாளர்கள் சங்கம் சார்பில் தமிழில் சிறந்த மூத்தறிஞர்களுக்கு பாராட்டு விழா தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு தமிழ் மாமணி கலைமாமணி விருதாளர் சங்கம் சார்பில் தமிழில் சிறந்த மூதறிஞர்களுக்கு பாராட்டு விழா புதுவை வெங்கடா நகரில் உள்ள தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. தமிழ் மாமணி முனைவர் உசேன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் புலவர்கள் துரை மாலிரியன், வேல்முருகன், ராமஜெயம், பூங்கொடி பரங்குசம், அசோகா சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் முன்னாள் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் கலந்து கொண்டு கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட பல தமிழறிஞர்களுக்கு கேடயம் வழங்கி பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழாவில் ஏராளமான தமிழ் அறிஞர்கள், தமிழ் ஆர்வலர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி அரைக்கை மற்றும் முழுக்கை இரண்டு வகையாக பயன்படுத்தப்படும் ரெடிமேட் ஷர்ட்டுகள், மணிகள் பொருத்தப்பட்ட ஜீன்ஸ் பேண்ட்டுகள் இளைஞர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
தீபாவளி பண்டிகை என்றாலே பலகாரம், புத்தாடை, பட்டாசுகள் தான் நினைவிற்கு வரும். ஆனால் எந்த பண்டிகையாக இருந்தாலும் புத்தாடை எடுப்பதை அனைவரும் வழக்கமாகவே கொண்டிருக்கிறோம். புத்தாடை இல்லாமல் தீபாவளி இல்லை என்ற வகையில் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டிருக்கிறது. பண்டிகை காலங்களில் வாடிக்கையாளர்களையும் பொதுமக்களையும் கவரும் வகையில் பல்வேறு விதமான ஆடைகள் விதவிதமாக விற்பனைக்கு வைக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் எவ்வளவுதான் ஆடைகள் வைத்திருந்தாலும் ஆண்டுதோறும் புது புது ஆடைகளை தைத்து போடுவதும் ரெடிமேடாக எடுத்து போடுவதும் தான் வாடிக்கையாக இருந்து வருகிறது. இதற்கு ஆண்கள் முதல் பெண்கள், சிறியவர்கள் வரை யாரும் விதிவிலக்கல்ல. அந்த வகையில் தற்போது புதுச்சேரியில் வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் கடலூர் சாலை நயினார் மண்டபத்தில் உள்ள துணிக்கடையில் புதிய புதிய வரவுகளாக ரெடிமேட் ஷர்ட் மற்றும் பேண்ட் வகைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன. ஒரே சட்டையில் அரை கையாகவும் முழு கையாகவும் பயன்படுத்தும் வகையில் புதிய வகை சட்டைகள் இளைஞர்களை பெரிதும் கவர்ந்து வருகிறது. அதே போன்று மணி, கற்கள் வைக்கப்பட்ட ஜீன்ஸ் பேண்ட் இளைஞர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் விதவிதமான பல்வேறு மாடல்களில் வரவழைக்கப்பட்டுள்ள பேண்ட் ஷர்ட்கள் மற்றும் மணிகள் வைக்கப்பட்ட ஜீன்ஸ் பேண்ட்டுகளும் குறைந்த விலையில் அதிக தரத்துடன் வழங்கப்படுகிறது. இது தற்போது இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து கடை உரிமையாளர் கூறுகையில், இந்த வருட தீபாவளிக்கு டூ கே கிட்ஸை கவரும் வகையில் புது புது வகைகளில் ஆடைகள் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் குறைந்த விலையில் தரமான ஆடைகளாக புதுச்சேரி முழுவதும் விற்பனை செய்யப்படுகிறது. கள்ளு வைத்த ஆடை என விதவிதமான வகைகளில் விற்பனைக்கு வந்துள்ளது என்று கூறினார். மேலும் இளைஞர் ஒருவர் கூறுகையில், நாங்கள் கடலூரை சேர்ந்தவர்கள். பண்டிகை காலங்களில் ஆடை வாங்க வேண்டுமென்றால் புதுச்சேரியை நோக்கிதான் வருவோம். அந்த வகையில் இவ்வாண்டும் புதுச்சேரியில் புது புது வகையான ஆடைகள் வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. தீபாவளிக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் தற்போது ஆடைகளை எடுக்க வந்திருக்கிறோம் என்று தெரிவித்தார்.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மரக்காணம் கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த பாஜகவினர் சார்பில் மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மரக்காணம் கிழக்கு ஒன்றியத்தை சேர்ந்த மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. இந்துக்களின் பண்டிகையான தீபாவளி பண்டிகையை கொண்டாட முடியாது என்று மிரட்டல் விடுத்த மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் மற்றும் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையையும் அருவருக்கத்தக்க வகையில் பேசிய விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த மதுரையை சேர்ந்த சிறுத்தைக்கனி என்பவரை கைது செய்ய சட்ட நடவடிக்கை எடுக்கும்படி மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் விநாயகம் முன்னிலையில் மரக்காணம் கிழக்கு ஒன்றிய தலைவர் கூனிமேடு கதிரவன் தலைமையில் புகார் அளிக்கப்பட்டது. ஒன்றிய பொதுச் செயலாளர் தினகரன், சக்திவேல், ஒன்றிய துணைத் தலைவர் ரமேஷ், கோதண்டபாணி, சோமு மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் ராஜா, செல்வம், மகளிரணி மாவட்ட தலைவர் செல்வி, தொழில் பிரிவு மாவட்ட தலைவர் மணிகண்டன், கூட்டுறவு பிரிவு மாவட்ட செயலாளர் சுப்பிரமணி, முன்னாள் ஒன்றிய தலைவர் ஞானசேகரன், ஓபிசி மாவட்ட துணைத் தலைவர் சத்யராஜ், மீனவரணி ஒன்றிய தலைவர் மகேஷ் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய தாமரை சொந்தங்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் கிளை தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். ஐம்பதற்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதியோர் மற்றும் விதவை உதவித்தொகைக்கான ஆணையினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் வழங்கினார். சைக்கிளில் உலகம் சுற்றும் வாலிபர் மூன்று மாதத்தில் பத்தாயிரம் கிலோமீட்டர் பயணம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.